எப்படியாச்சும் ட்ரைனிங் எடுத்து இதை கத்துப்பன்னு கோகு அப்படியே சொல்ல, இப்ப தூரத்துல ஒரு சத்தம் கேட்குது. நான் நினைச்ச மாதிரியே இருக்கு சின்ன பையனே, உன்னோட அந்த மனசுதான் எனக்கு பிடிச்சிருக்குங்கிற ஒரு சத்தம் கேட்குது. உடனே இவங்க வந்து அது யாருன்னு கேட்க, இதுதான் காமி அப்படின்னு சொல்லி, காமி வந்துட்டாரா, நான் போய் அவரை பார்க்க போகணும்னு சொல்லி இப்ப இவங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து போக, இப்ப இந்த பக்கம் நம்ம பூனைக்காரர்கிட்ட நம்ம யாஜிரோபி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காருங்க. ஏமா நீங்க என்னமோ காமியை பத்தி சொன்னீங்களே, உண்மையிலே கோகு அதை பார்த்தா ஆச்சரியப்படுவானான்னு சொல்ல, ஆமா இப்பவும் சொல்றேன், அந்த முகத்தை பார்த்தான் அப்படின்னா கோகு கன்ஃபார்ம் ஆச்சரியம் இல்லை அதிர்ச்சியா ஆவான், அந்த அளவுக்கு கோகு பார்த்த முகம் தான் இப்ப இங்க வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாருங்க. இப்ப இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் வந்துகிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. அப்படி வந்துகிட்டு நிக்க அப்ப இருள்ல இருந்து ஒரு உருவம் வெளியில வருதுங்க. பாத்தீங்களா, இப்ப வராரு பாத்தீங்களா, இவர் தான் காமி. இதை பார்த்தோன்னே நம்ம கோகு, டே பிக்கலோ நீ இன்னும் சாகலையாடா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் என்கிட்ட இருந்து கொன்னுட்டு இங்கேயும் உயிரோட இருக்கியாடாங்கிற மாதிரி இங்கிருந்து வேகமா வந்து அடிக்க வர இவர் அப்படியே லைட்டா சுண்டி தாங்க விடுவாரு. அப்படியே கோகு பறந்து போய் கீழே விழுவ நம்ம கோகு எப்படியோ போப்போ பிடிச்சிடுறாருங்க. போப்போ பிடிச்சோடனே, ஏ பிக்கோலோ உன்னை விடமாட்டேன்டா.